Hello guys, welcome to one day tour channel. Guys, போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெற்பயிர் மொத்தம் அறுவடைக்கு தயாராகிடுச்சின்னு சொல்லியிருந்தேன். கைஸ், போன வீடியோவில் வந்து நெற்பயிர்லாம் அறுவடைக்கு தயாராகிடுச்சின்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அது நான் வீடியோ போட்டு 2 நாளில் பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து அறுவடை பண்ணிடுச்சு. ஒரு சில இடத்துலலாம் பண்ணிடுச்சு. நம்ம பயிர் இன்னும் பண்ணல. இன்றைக்கி தான் அறுவடை பண்ண போகுது. அவ்வளோதான் வெயிட்டிங். சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. நம்ம பயிர் இன்னும் அறுவடை செய்யலை. ஏன்னா இந்த பக்கம் இருந்தது மொத்தமே அறுவடை பண்ணிட்டாங்க. பட் இந்த பக்கம் இருக்கிறது இன்னும் பண்ணலை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம எப்போவுமே இந்த வரப்பில் தான் நடந்து போவோம். ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ், என் வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த வரப்பில் தான் நடந்து போவோம். அப்போ ரெண்டு பக்கமே வயல் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் ஃபுல்லாக அறுத்துட்ருக்காங்க, அறுவடை செஞ்சிட்ருக்காங்க பயிரெல்லாம். இந்த பக்கம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது பாருங்கள். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மிஷின் வந்திருக்கு. 3 மிஷினில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தர் ஒருத்தர் தான் அறுவடை செஞ்சிட்ருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்னும் அறுவடை செய்யலை. வாங்க அப்படியே நம்ம பயிருக்க போய் பார்ப்போம். இந்த பக்கம் வச்சா கொஞ்சம் க்ளீனாக தெரியுது, இந்த பக்கம் வச்சா கொஞ்சம் சூரியன் வேலையாக காட்டுறாரு. இந்த பக்கமே எடுப்போம். தெரியுதா உங்களுக்கு? இன்னும் இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அறுவடை செய்யலை. தெரியுதா? மிஷின் அங்கே இருக்குது, தெரியுதா? அது இருக்கு பாருங்கள் மிஷின். 2 மிஷின் இருக்குது, ஒரு மிஷின் போயிட்டுருக்கு. தெரியுதா? 2 மிஷின் இருக்குது பாருங்க அங்கே, தெரியுதா? 2 மிஷின். அந்த 2 மிஷின் தான் எல்லாம் இங்கே இருக்கிற எல்லாத்தையும் அறுவடை செய்ய போகுது. அதனால தான் இதான் பார்த்தீங்கன்னா நம்ம பயிர், தெரியுதா? இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். மேபி அறுவடை டைமில் நான் உங்களுக்கு மிஷின் எப்படி அறுவடை பண்ணுறது அப்படின்ட்டு காட்டுறேன். இதுவும் இன்றைக்கி அறுவடைக்கு தயாராகிடும். பக்கத்து நெற்பயிர்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெற்பயிர்லாம் ஒரு மாதிரி சாஞ்சி மண்ணில் அப்படியே ஒட்டி இருந்தது அப்படின்னு சொன்னால, 2 வாரத்துக்கு முன்னாடியே அறுவடை தயாராகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தால, அந்த பயிர் வந்து நேற்று அறுவடை சீக்கிரமாக அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம். நம்ம பக்கத்து கைனி தான், தெரியுதுங்களா? ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாகவே. ஏன்னா 2 வாரத்துக்கு முன்னாடியே ரெடியான பயிருன்றதுனால இதுக்கப்புறமா விட்டாங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துலேருந்து தான் அறுத்துன்னு வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த பக்கம் தான் வழி. இந்த பக்கம் அறுத்து முடிச்சிட்ட உடனே அதுக்கப்புறம் இந்த சைடு வந்திருப்பாங்க. இந்த சைடு வந்தோடனே இது சீக்கிரமாக அறுத்துட்டாங்க. இது இன்றைக்கி அறுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்மளது. வாங்க அடுத்த பயிர் பார்ப்போம். அறுப்பறுத்து முடித்த உடனே இந்த பறவைகளுக்கெல்லாம் சரியான தீனி, கொக்கு பூச்சிங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். சரியான கொக்குங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். வெள்ளை வெள்ளை வெள்ளையாக இருக்கா, ஃபுல்லாக கொக்குங்க தான். நேற்று ஒரு நாளே கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்கில் அறுத்துட்டு இருக்குது மிஷினு. நைட்டில் கூட அறுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் 2 நாளில் மொத்தமே அறுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பயிர் வச்சு 2-3 மாதம், இது 3வது மாதம், 4வது மாதம் இது. பார்த்திங்கன்னா இந்த பயிரும் இன்னும் அறுக்கலை. இது நம்ம பயிருக்கு பக்கத்தில் இருக்கிற பயிர், இது இன்னும் அறுக்கலை. எப்போவுமே பயிர் அறுத்தாங்கன்னா ஒன்றா தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து எல்லா பயிருக்கும் வழி தேவைன்றதுனால எல்லாருமே ஒன்றா தான். ஒரு பயிர் அறுத்தா அதுக்கு அடுத்தது இன்னொரு பயிர், அதுக்கு அடுத்தது இன்னொரு பயிர் அப்படின்ற மாதிரி தான் அறுவடை செய்வாங்க. அப்படி பண்ணால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வழி இருக்காது அறுவடை செய்யறதுக்கு. அதனால தான். இது பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம பயிர் தான், இன்னும் அறுவடை செய்யலை. ஏன்னா இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் பயிருக்கு இந்த பக்கம் அறுவடை செஞ்சுருக்கு. ஸோ அப்போ இது முடிச்சிட்டோடனே இதை அறுவடை செய்யறதுக்கு ரெடியாக இருக்குது. லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணலை. இந்த பக்கம் லைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. தெரியுதுங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கொக்குங்க பறக்குது. தெரியுதா இல்லையான்னு தெரியல, எனக்கு கண்ணு கூசுது சூரியன். நம்மள இன்னைக்கு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பயிரெலாம் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடுச்சு.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அடிக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஒரு 8 மணி இருக்கும். சரியான வெயில் பார்த்தாலே தெரியும். நம்ம அந்த சைடு இந்த சைடு பார்த்துட்டோம். அந்த சைடு யாராவது எப்படி யாரும் பறத்துருக்காங்களா இல்லையா, மிஷின் எப்படி வந்ததுன்ட்டு பார்ப்போம். ஏன்னா மிஷின் அந்த சைடு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அந்த சைடு ஃபுல்லாக அறுத்துருந்தா தான் வரும். ஏன்னா அந்த சைடு கொஞ்சம் க்ரீனிஷாக இருந்ததுனால அந்த சைடு வர முடியாது. இன்னொரு வாரம் இல்லை 2-3 நாள் போனதுக்கப்புறம் தான் அறுவடை செய்வாங்க. அந்த சைடு ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பயிர் பார்த்தீங்கன்னா இதுதான் லாஸ்ட்டு ஸ்டேஜ் அறுவடை செய்யறதுக்கு. இதுக்கப்புறம் விட்டுட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே சாஞ்சாமல் இருக்குல்ல, கதிர் முத்திட்டு அதோட கதிரோட வெயிட்டு தாங்க முடியாமல் பேலன்ஸ் இல்லாமல் கதிர் வந்து செடி வந்து கீழே அப்படியே சாஞ்சிரும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் சாஞ்சிரும். சாஞ்சி போச்சுன்னா அதுக்கப்புறம் அறுவடை செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிஷினில் நெல் போகாது, கீழே அப்படியே பதிஞ்சிடும். இந்த மாதிரி தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து நெல் வந்து அப்படியே கீழே படுத்துடும். அப்புறம் அறுவடை செய்யும்போது நெல் வந்து மிஷினில் போகாது, கீழே தான் போகும். அப்படியே ஃபுல்லாக ஒட்டிடும் மண்ணுலேயே, வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக நெல்லுலாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக தான் போகும். ஏன்னா கீழே அப்படியே ஒட்டிட்டு இருக்குது மண்ணோட, அறுவடை செய்ய முடியாது. இது வந்து ஒரு ஆளை வச்சு கையிலேயே அருவா வச்சு அறுத்து தான் எடுத்து வண்டியில் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்தமாரி சுச்சுவேஷன் இதுக்கு வரும். மிஷினில் நேரடியாக அறுக்க முடியாது. ஸோ இந்தமாரி பயிர்னால் பரவாயில்ல, மிஷின் போகும்போது அதுவே அறுத்துட்டே போயிடும். இந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஆளை வச்சு தான் அறுத்து எடுத்து போட முடியும். ஏன்னா இது பாதி பயிர் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. மிச்ச பயிரெலாம் பார்த்திங்கன்னா கீழே விழுந்துச்சு. ஓய் போ போ விளாட போ. காய்ஸ், இந்த சைடும் பார்த்தீங்கன்னா யாரும் பறத்துட்ருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அறுத்துட்ருக்காங்க.
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் அறுத்துருக்காங்க. மிச்சம்லாம் க்ரீனிஷாக இருக்குது. ஒரு சில ஏரியாஸ்லாம் வந்து எல்லோ கலர்ஸாக இருக்குது. இந்த பக்கம்லாம் லேட்டாக வச்ச காணினால இன்னும் 2-3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த சைட்லலாம் இன்னும் அறக்கவே இல்லை. பேக் சைடில் பின்னாடி க்ரீனிஷாக இருக்குல்ல, அந்த சைடெலாம் இன்னும் இந்த லைன் இன்னும் அறக்கலை. இன்றைக்கி முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இதோட கதையெல்லாம் அறுத்துடுவாங்க இன்றைக்கி. அறுவடை செஞ்சிருவாங்க. இந்த பயிர் நம்மள் தான். அந்த சைடில் ஒரு பயிர் இருக்குது, அதுவும் நம்மள் தான். தெரியும் உங்களுக்கு, பார்த்தாலே தெரியும். இதுவும் இன்றைக்கி நம்மளுக்கு அறுவடைக்கு தயாராக தான் இருக்குது. பார்ப்போம். இதுக்கு இந்த மிஷின், இந்த கழனிக்கு அறுவடை செய்யறதுக்கு மிஷின் எப்படி வந்திருக்குன்னா, இங்கே பார்த்தீங்களா, இந்த வந்திருக்கு பாருங்கள். அந்த கழனியிலிருந்து கொக்குங்க பறக்குது பார்த்தீங்களா. இந்த கழனியிலேருந்து தான் இந்த கழனிக்கு மிஷின் வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்படியே தான் ஃபுல்லாக அறுத்துடுச்சு. இனி இது இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 2 மிஷின் நிற்கிது, தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி காட்டுறேங்க, தெரியுதுங்களா? 2 மிஷின் நிற்கிது பாருங்கள். 2 மிஷின் தான் இன்றைக்கி அறுக்க போகுது. மேபி எப்போ அறுவடை செய்வாங்கன்னு தெரில, டைமிங் தெரில. பட் ஆனால் இன்றைக்கே முடிஞ்சிடும். ஒரு சில இதெல்லாம் இன்றைக்கே முடிஞ்சிடும். ஸோ அறுவடை பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் திருப்பி கண்டினியூ பண்ணுவோம். எத்தனை மூட்டை வந்திருக்கு, லாபமாக நஷ்டமாக, விளைச்சல் கம்மியாக அதிகமாக அப்படின்ட்டு பார்ப்போம். எல்லாத்தையும் பண்ண முடியாது, நம்ம பயிர் மட்டும் எப்படின்னு இருக்குன்ட்டு நம்ம பார்த்துருவோம். இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது. இது ஒரு 2 நாள் ஆகும் நினைக்கிறேன், 2-3 நாள் ஆகும். சப்போஸ் காற்று மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போது வந்து ஈரப்பதம் வந்து அதிகமாக இல்லை, கம்மியாயிடுச்சு, உலர்ந்துருச்சு. இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி சுத்தமாக இல்லை, சுத்தமாக தண்ணியே இல்லை. அதனால தான் மொத்த தண்ணியும் வந்து அப்படியே ஒரு மாதிரி உலர்ந்து காஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு, காஞ்சி போன மாதிரி ஆகிப்போச்சு.
தெரியுதுங்களா? இதெல்லாம் இன்றைக்கி ரெடியாகும், அறுவடைக்கு தயாராகும் இன்றைக்கி. ஓகே காய்ஸ், நம்ம இந்த வீடியோவை எண்ட் பண்ணிப்போம். இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அறுவடை முடிஞ்சிடும். ஏன்னா வந்து அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் அறுத்துட்டாங்க. அந்த சைடு லைன் ஃபுல்லாகவே அறுவடை செஞ்சுட்டாங்க. மிச்சம் இருக்கிறது இந்த லைன் தான். இந்த லைன் ஃபுல்லாக இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அறுவடை பண்ணும்போது நான் உங்களுக்கு எப்படி அறுவடை பண்ணுறாங்க, எந்த முறையில் அறுவடை பண்ணுறாங்க, அதுக்கு முன்னாடி என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிலாம் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். என் வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். சரி, முடிச்சுப்போம். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா அறுவடை செய்யும்போது மிஷின் அறுக்குது, அதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் முன்னெச்சரிக்கையாக செய்கிறாங்க அப்படின்ட்டு பார்ப்போம். அது வரைக்கும் உங்கள் தியாகம்.